டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார் திருமூலர். சக்தி வாய்ந்த அந்த பாடலை சொல்லி வரும்போது தடைகள் தாமதங்கள் தானாகவே அகன்றுவிடும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காணலாம். இன்றைய நாள் 16/4/2019. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி துவாதசி நாள் முழுவதும். இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்று நாம் வணங்கத்தக்க மகரிஷியுடைய அந்த தினம் என்று பார்க்கும் பொழுது காசிப மகரிஷி. ஓம் ஸ்ரீ காசிப மகரிஷியே போற்றி போற்றி என்று அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் சொல்லி வர ஏராளமான நன்மைகள் உண்டாகும். மேலும் இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி எது என்று பார்க்கும் பொழுது மகர ராசி. இன்று ஒரு பெயர்ச்சி என்று நாம் பார்க்கும் பொழுது சுக்கிரன் மீனத்திலே இன்று வருகை புரிகின்றார், சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதனால் உச்ச பலனை இன்றைய அளவிலே அவர் எட்டுகின்றார். 12 ராசிகளுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது முதலிலே மேஷ ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட தைரியத்திற்கு பேர் போன, துணிச்சலுக்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற மேஷராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே விரயம் அதிகமாக இருப்பதால் இந்த நாளை கணக்கில் கொண்டு இந்த செலவு நமக்கு தேவையா தேவையில்லையா, சுப செலவா அபசெலவா என்பதை எல்லாம் கருத்தில் கொண்டு செலவழிக்கும் பொழுது செலவினங்களிலே கொஞ்சம் உங்களால் ஈடுகட்டுகின்ற வகையிலே இன்றைய தினம் இருப்பதால் அது ஆடம்பர செலவாக இருந்தாலும் சரி, அவசியமான செலவாக இருந்தாலும் சரி, இன்றைய தினத்திலே இந்த செலவு நமக்கு தேவையா என்பதை நினைத்தால் போதுமானது. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நரசிம்ம மூர்த்தி வழிபாடு நற்பலனை கொடுக்கும். மேஷராசிக்காரர்கள் முயற்சி செய்து பார்க்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசீரிடம் 1 2 என்று சொல்லப்பட்ட சாந்த தன்மைக்கு, காந்த தன்மைக்கு, கவர்ச்சிக்கு, நிதானத்திற்கு, சமாதானத்திற்கு சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் நல்லதொரு வஸ்திர அமைப்பு, வாகன அமைப்பு, ஆபரணங்கள் சேர்க்கை, மங்களகரமான அந்த நிகழ்வுகள் உங்கள் வீட்டிலே நடைபெறுதல் என்பது எல்லாம் சற்று தூக்கலாகவே இருக்கின்ற இந்த நாளிலே எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் என்று சொல்லப்பட்ட பொருள்களிலே இன்று சேர்க்கை இருப்பதால் நல்ல பிராண்டை நீங்கள் கவனித்து வாங்கி அதனுடைய பயனை அடைய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மதுரை மீனாட்சியை தொடர் நிலையிலே வணங்கி வரும் பொழுது உங்களுக்கு வருமான பற்றாக்குறை இருக்காது. மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும். மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளிலே பேச்சு சாமர்த்தியம் அதிகம் உள்ள ராசி உங்கள் ராசி தான். உங்களால் எதையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட நுண்ணறிவு உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் எப்பொழுதும் உங்கள் அறிவின் மீது நம்பிக்கை கொண்டு இயங்கினால் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்றால், வரவும் வரும், அதற்கு ஏற்ற செலவும் வரும், இரண்டுமே தவிர்க்கப்பட முடியாது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் செயல்புரிய வேண்டும். அந்த வருமானத்தை சேமிப்பாக மாற்ற நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், பெருமாளுடைய வழிபாடு, திருப்பதி பெருமாளை நீங்கள் நினைத்து கொண்டாலே போதும். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நடக்கும். இதை மிதுன ராசிக்காரர்கள் நன்றாகவே புரிந்திருப்பார்கள். புரிந்து அறிந்து தெரிந்து செயல்பட்டார். இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய கவிதை சக்திக்கு பேர் போன, ஞாபக சக்திக்கு பேர் போன, உள்ளுணர்வின்படி இயங்குகின்ற அன்னையின் பாசம் அதிகமாய் உள்ள VIP வட்டாரத்தின் நட்பாக கொண்ட கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு அருமையான, பெருமையான, மகிழ்ச்சியான பெண்களிடம் இருந்து வருகின்ற நிகழ்ச்சிகள் உங்களை வழிகாட்டும். தகப்பனார் மூலம் இன்றைய அளவிலே மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். தூர தேசங்களிலே பணிபுரிகின்ற, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தை செய்கின்ற, அரசியலிலே பங்கு பெறுகின்றவர்களுக்கு இன்று கூடுதல் மகிழ்ச்சி கிடைக்கின்ற ஒரு அருமையான நாள் இதுவாகும். நீங்கள் ஆதி பராசக்தியை தொடர் நிலையிலே வணங்கி வரும் பொழுது மனசக்தி பெரிய சக்தியாக மாறி உங்களுக்கு வெற்றியை கிடைக்க செய்யும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய நிர்வாக திறமைக்கு உங்களை தட்டி செல்வதற்கு ஆளே இல்லை. அரசியலுக்கு என்றே உருவாக்கப்பட்டவர்கள் நீங்கள். அரசாங்கத்தை அலங்கரிக்க பிறந்தவர்கள் நீங்கள். அரசியலே அதிகபட்ச லாபத்தை அடைபவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று மறைமுகமான லாபம் உண்டு. நீங்கள் செய்கின்ற, செய்து கொண்டிருக்கின்ற அல்லது செய்ய போகின்ற காரியங்களில் தொழில் சிந்தனை இருக்கும், உத்தியோக சிந்தனை இருக்கும். அதில் உயர்வு இருக்காதா என்று ஏங்கிய உங்களுக்கு இன்று நல்லதொரு செய்தி வரும் அல்லது நல்லது நடக்கும், அதன் மூலமாக பதவி கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்பி சிவப்பதிகத்தை சொல்லி வர நமச்சிவாயா என்ற மந்திரத்தை முழங்கி உங்களுடைய காரியங்களிலே வீரியங்களை கூட்டி நன்மைகளை பல செய்து காட்டலாம். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கன்னியா ராசிக்காரர்களே கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள். கூட்டல் கழித்தல் என்பது ஒரு குறியீடு மட்டும் அல்ல, வாழ்க்கையிலே பெரிய அரிய உண்மைகளை சொல்லி வழி நடத்துகிறது என்பதற்கு ஒவ்வொன்றையும் கூர்மையாக கவனித்து எதில் லாபம் வரும், எதில் சிறப்பு வரும், எதில் கூடுதல் நன்மை வரும் என்பதை நுண்ணறிவோடு பார்த்து வாழ்க்கை நடத்துகின்ற கன்னியா ராசிக்காரர்களே, அற்புத பலன்கள் இன்றைய அளவிலே உங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை மூலம், உங்களுடைய சக பாகஸ்தர்களின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுகின்ற திருநாள் இது. இதை சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்தி நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் அழகாக வாழ்ந்து விடலாம். அதற்கு பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு தேவை. கருடாழ்வாரை வணங்கி வர இன்று உங்களுடைய கவலைகள் எல்லாம் பறந்து ஓடிவிடும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய தராசை சின்னமாக கொண்ட நீதியின்படி வாழ்க்கை நடத்துகின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே உங்களுக்கு பலவிதமான லட்சுமி கிரகம் உங்களை ஆட்கொள்ளப் போகிறது. அதாவது லட்சுமி வசியம் உள்ள நாள். இந்த நாளிலே தொட்ட காரியங்கள் அனைத்தும் மலரும், வெற்றியாக மலரும். உங்களுடைய கவனம் சிதறாமல் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த நாளினுடைய நம்பகத்தன்மையையும் பயன்படுத்தி உயர்வை பெறலாம் என்பதில் உறுதியாக இருக்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் மன உறுதியோடு இருந்து உழைக்கக்கூடிய நாளாக இது இருக்கிறது. இவர்கள் லட்சுமியை தொடர் நிலையிலே வணங்கி உற்சாகத்தை பெறலாம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய காலபுருஷ தத்துவத்தின்படி மறைமுக ஸ்தானத்திலே இருக்கின்ற இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தான் உலகத்தையே கட்டி போட்டு ஆளுகின்ற தன்மையை உடையவர்கள் என்றால் மிகையாகாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த இவர்கள் இந்த நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, குழந்தைகள் மூலமாக, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக, சகபாகஸ்தர்களின் மூலமாக விரயங்கள் ஏற்பட்டாலும் அதற்கு உரிய வருமானங்களை தந்து வெகுமானங்களை கொடுத்து அவமானங்களை நீக்கி, அந்த அவமானத்தை நீக்கி வருமானத்தை பெருக்கி உங்களை வெற்றி பயணத்திலே ஆழ்த்துகின்ற இந்த நாள் முருக வழிபாடு உங்களுக்கு முக்கியமாக தேவை. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய தனுசு ராசிக்காரர்களே, உலகத்திலேயே பெரிய சக்தி தெய்வ சக்தி. திக்கற்றவனுக்கு தெய்வம் துணையாக இருக்கும். அந்த தெய்வத்தை வணங்கி உங்கள் காரியங்களை செய்கின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கடன் வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதால் அதை தவிர்த்து மற்ற நாள்களிலே வாங்க வேண்டும். அதிலே கவனத்தை செலுத்தக்கூடாது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கண்ணாக இருந்து உங்கள் தொழில்களை நீங்கள் செய்ய வேண்டும். தகுந்த உழைப்பு, தகுந்த ஓய்வு என்ற சரி சம விதத்திலே இன்றைய நாளின் கலவையை புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டால் மகான்களுடைய ஆசீர்வாதம் தேவை. ரமண மகரிஷி, வேதாந்திரி மகரிஷி போன்ற ரிஷிகளை வணங்கி இன்றைய நாட்களை வெற்றிகரமாக ஓட்டிக்கொள்ளலாம். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கு சிகர ராசி யாரும் இல்லை. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்பதை இந்த உலகம் உற்று கவனிக்கும். அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருப்பதா எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது முக்கியமான அந்த டாக்குமெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே கையெழுத்து இடக்கூடாது, ஆக்கப்பூர்வமான காரியங்களை தொடங்கக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது, கடனை கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டி செய்யக்கூடாது. இன்று மௌனியாக இருக்க வேண்டும், சைவ உணவை ஏற்க வேண்டும். இன்று யாருடைய காரியங்கள் தலையிடாமல் இறை சிந்தனையோடு, குறிப்பாக அன்னையின் ஆசீர்வாதத்தோடு நடந்து கொண்டால் இந்த சந்திராஷ்டம் உங்களை ஒன்றும் செய்து விடாது என்பதை நீங்கள் பலமாக நம்பி உங்கள் குழப்பத்தை தீர்த்து கொள்ளலாம். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும். அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, பூரட்டாதி 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய பெரிய தொழில் விற்பன்னர்கள், பெரிய பண்ணை வைத்து ஆட்சி செய்பவர்கள், அரசியலிலே கலைத்துறையிலே ஏராளமான பங்கை பெற்ற இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான தினம். அன்னையிடமும் இருந்து தந்தையிடம் இருந்து உங்களுக்கு தேவையான உதவி பதவி கிடைத்து இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியை பெற்று நாளின் இறுதி பகுதியிலே உங்கள் வெற்றிகளை உறுதி செய்து கொள்ளலாம். ஆஞ்சநேய வழிபாடு, கால பைரவருடைய வழிபாடு உங்களை எப்பொழுதும் வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும். மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய ஒழுக்கமே சிறந்தது, பக்தியே சிறந்தது. வாழ்க்கையில் பிறருக்கு கெடுதல் செய்யக்கூடாது என்று குறியோடு நெறியோடு வாழ்க்கை நடத்துகின்ற மீனராசிக்காரர்களை இன்றைய தினத்திலே பயணத்திலே கவனம் செலுத்த வேண்டும். இளைய சகோதரம் இருந்தால் அவர்களோடு ஒற்றுமையாக நடக்க முயற்சிக்க வேண்டும். இன்றைய நாளிலே செய்கின்ற வேலையிலே தெய்வ சிந்தனையை கலந்து எந்தவித பாதகம் வந்தாலும் அதை எதிர்நோக்க பழக வேண்டும். அப்படி செய்தால் இந்த நாள் இனிப்பான நாள் என்பதை மீனராசிக்காரர்கள் மறுக்கவே முடியாது. இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட வழிகாட்டுதல்களை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு ஒரு முறை முன்பதிவு செய்து சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை சந்தித்து சிந்தித்து நல்லபடியாக எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று ஆனந்தமாக வாழ இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.